விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த நாளில்
ஆனா
தேசிய மதுவிலக்கு கொள்கையை வலியுறுத்தி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு ஒன்றை நடத்துகிறோம். கள்ளக்குறிச்சி அருகே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் அரசே மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடிய அவலம் உள்ளது. எனவே அரசு மதுபான கடைகளை படிப்படியாக மூட வேண்டும். அகில இந்திய அளவில் மது மற்றும் போதைப்பொருள் புழக்கங்களை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறவுள்ள மாநாட்டை, மகளிர் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தமிழகம் தழுவிய அளவில் 8 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு ஆகியவற்றில் உடன்பாடுள்ள ஜனநாயக சக்திகள் இந்த கலந்தாய்வு கூட்டங்களிலும் மாநாட்டிலும் பங்கேற்க இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் சனாதன சக்திகளின் ஊடுருவல் இப்போது அதிகரித்திருக்கிறது. தன்னம்பிக்கை ஊட்டுகிற பேச்சாளர்கள் என்கிற பெயரில் பலர் அரசு கல்வி நிறுவனங்களில் ஊடுருவி தமது கருத்துக்களை திணித்து வருகிறார்கள். சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை அரசு பள்ளிகளில் அதேபோல மாணவர்களிடையே அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை வாழ்க்கை கல்வி என்கிற பெயரில், ஆன்மீகம் என்கிற பெயரில் பேசிய நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோல மதம் சார்ந்த கருத்துக்களை அல்லது அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்பும் அமைப்புகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
குரலும் எழுகுதுல, அப்போ ஒரு கேள்வி எழுதுல, தமிழகம் எங்கே போகுதுன்னு. ஸோ அந்த நபரை வந்து ஏன் கைது செஞ்சீங்க, அப்படி கைது செய்யற அளவுக்கு வழக்கு இல்லைன்னு சொல்றாங்க. அதனை கடந்து வந்து அவர் பேசுனது தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்து மத திருக்குறளையும் இந்து மதத்தோட தர்மத்தையும் பேசியிருக்காரு அப்படி.
இல்லை, அவருடைய நம்பிக்கை அவருக்குரியது. அதுபோல அந்த கருத்தில் நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள், அதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் அவர் பள்ளியில் மாணவர்களிடையே பேசிய அந்த முறை, போன பிறவியில் பாவம் செய்ததால் தான் இந்த பிறவியில் நாம் துன்பப்படுகிறோம் என்று, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பதற்கும் அதுதான் காரணம் என்பதை போன்ற ஒரு செய்தியை மறைமுகமாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அழகில்லாமல் இருப்பவர்கள் போன பிறவியில் பாவம் செய்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பள்ளி மாணவிகளிடையே போய் உங்களுக்கு டென்ஷன் இருக்கிறதா, நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்களா, கையை உயர்த்துங்கள், எல்லோரும் உயர்த்துங்கள் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது அங்கே விமர்சனத்துக்குரியதாக மாறுகிறது.
கைது
அந்த
விமர்சனத்துக்கு உள்ளான
சரிங்கிறீங்களா?
கருத்துக்களை மாணவிகளிடையே பேச, ஒரு இளைஞர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே பேசினால் கூட அவர்களால் அதை உள்வாங்க முடியும். பள்ளி குழந்தைகள் உள்வாங்கக்கூடிய அளவுக்கான கருத்து அல்ல அது. அது ஒரு ஆன்மீகம் தொடர்பான தத்துவம். அது அதன் மீது நமக்கு விமர்சனம் இருப்பது என்பது வேறு. ஆனால் அது ஒரு தத்துவம். அதை 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு மாணவர்களிடையே போய் திணிப்பது என்பது அவர்களின் உள்நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்துகிறது.
கைது சரிங்கிறீங்களா?
கைது சரிங்கிறீங்களா? ஏன்னா ஏர்போர்ட்டுக்குள்ள போய் டெரரிஸ்ட் அரெஸ்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல, இந்த குற்றத்துக்கு இந்த கைது சரியா?
இதை வந்து செய்திங்கிறது அது வந்து எப்படிங்கிறது
இது இரு சமூகங்களுக்கு இடையிலான முரண்பாட்டை கூர்மைப்படுத்துகிற அடிப்படையில் 153A என்கிற பிரிவின் கீழ் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள்.
நீங்க உள்ள வாங்க இல்லாட்டி
அது சரிதான். அதாவது ஒரு மதம் சொல்லுகிற கருத்தை பரப்புகிற போது இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் அதை மாறாக கருதுவது அல்லது முரண்பாடாக கருதுவது இரு சமூகத்தினருக்கு இடையே இடைவெளியை ஏற்படுத்தும். இதற்காகத்தான் IPCயிலே 153A இருக்கிறது. இரு சமூகத்தினருக்கு இடையிலே முரண்பாடுகளை உருவாக்கக்கூடிய எந்த பரப்புரையும் மேற்கொள்ளக்கூடாது, சட்டத்திலே இருக்கிறது.
தமிழக அரசு மேல
அதே போல் ஒரு பள்ளி ஆசிரியர் மாற்றுத்திறனாளி, அவருக்கு என்ன சிக்கல், அவருக்கு ஈகோ பிரச்சனை என்று சொல்லுவது மறைமுகமாக அவரை ஒரு மாற்றுத்திறனாளி என்று அவர் கேலி செய்வதாகத்தான் இருக்கிறது. எனவே அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கை என்பது அவசியமானது, கைது சரியானது.
தமிழக அரசு மேல ஒரு கேள்வி வருது.
சார், நடிகர்
முத்தமிழ் முருகன் மாநாடு இருக்கட்டும், அதுக்கப்புறம் பள்ளிகளில் விநாயகர் சதுர்த்தி சுற்றறிக்கை அனுப்பியது, இப்போ இது மூணாவது விவகாரம். அப்போ தமிழக அரசு எங்கே போகுது? எங்களுக்கு தெரியாத ஒதுங்க முடியாதுல்ல. இப்போ சென்னை சம்பவத்திலே வந்து எங்களுக்கு தெரியாமல் நடத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. முத்தமிழ் முருகன் மாநாட்டிலையுமே இப்போ தோழர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வெளில வந்துச்சு. இப்போ அடுத்ததாக விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சுற்றறிக்கை பள்ளிகளுக்கு கொடுத்துருந்தாங்க. தொடர்ந்து வந்து சனாதனத்தை நோக்கி தமிழக அரசு போவாங்கிற கேள்வியும் எழுப்புறாங்கல்ல.
இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை இது போன்ற மதம் சார்ந்த நிகழ்வுகள் அரசு நிறுவனங்களில், பள்ளிகளில், கல்லூரிகளில் ஆங்காங்கே அவ்வப்போது காலம் காலமாக நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது.
இல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை. முதல் முறையாக தமிழக அரசு சுற்றறிக்கை கொடுத்திருந்தாங்க.
இது வரைக்கும் ஸ்கூல்ல பள்ளிகளை உறுதிமொழி எடுக்கணும்னு கொடுத்தது இல்லை சார்.
காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அது கூர்மைப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு இதில் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இது மட்டுமல்ல, நீண்ட காலமாகவே சங் பரிவார் அமைப்புகள் கல்வி நிறுவனங்களை குறிவைத்து மாணவ செல்வங்களை அரசியல்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இப்போதும் சுட்டிக்காட்டுகிறோம். இது பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் இயங்குகிற அரசு என்கிற ஒரு பிரகடனத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில் இதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு துளியளவும் இடம் கொடுக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
தற்போதைய அரசியல் களம் வந்து விசிகா நோக்கி திரும்புன்னு பார்க்கலாமா? இப்போ எடப்பாடி தரப்புல, அதிமுக தரப்புல உங்களை நோக்கி பேசிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த இலக்கா வச்சிருக்காங்க. அதே போல vijay அரசியலுக்கு வந்தாலும் thirumavalavan மையப்படுத்தி அழைக்கலாம்ங்கிற பேச்சு அடிபடுறதா சொல்றாங்க. அப்போ 2026 களம் வந்து விசிகாவை மையப்படுத்தியிருக்கா? நீங்க திமுக கூட்டணியில தொடருவீங்களா, இல்ல அது மாற்று யோசனை எதுவும் இருக்கா?
தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறது. இது ரொம்ப ஒரு ப்ரீமெச்சூர் கொஷின். நான் நிறைய கால அவகாசம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இணக்கமாக இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில் எந்த முரணும் இல்லை. ஆகவே இந்த யூகமான கேள்விக்கு இப்போதைக்கு யூகமாக
சார்,
சார் மது சார்
பதில் சொல்ல இயலாது.
நடிகர் vijay மாநாடு வந்து அறிவிச்சிருந்தாரு. காவல்துறை அனுமதி கொடுக்கல, மாநாடு தள்ளி போகும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து 11 மணிக்கு முக்கியமான முடிவு அறிவிக்கிறேங்கிற மாதிரி vijay சொல்லியிருக்காரு. இது நம்ம எப்படி பார்க்கிறோம்? திமுக அரசு விஜயை பார்த்து அஞ்சுகிறதா?
இல்லை, அது வழக்கமான கொஷின்ஸ் தான். அது அந்த யார் மாநாடு நடத்தினாலும் அவங்க இது மாதிரி 20க்கும் 30க்கும் மேற்பட்ட கேள்விக்குறிகளை கேள்வியை எழுப்பி பதில் கேட்பது, விளக்கம் கேட்பது வாடிக்கையானது தான். அதை அவர்கள் உரிய விடை அளித்தால் அனுமதி கொடுத்து விடுவார்கள். இதில் அனுமதி மறுப்பு என்பதற்கு வாய்ப்பில்லை. எதை சொல்லி அனுமதி மறுக்க முடியும்? எனவே vijay கட்சி நடத்தவிருக்கிற மாநாடு அரசு அனுமதியோடு நடைபெற வேண்டும். அதற்கு எந்த தடையும் இருக்க வாய்ப்பில்லை. அவருடைய மாநாடு சிறப்பாக நடந்தேற என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் தமிழக அரசோட தொடர்ந்து கூட்டணி இருக்கீங்க சாமிநாதன்.
கொல்கத்தா பாலியல் வன்முறை சம்பவத்துக்கு அப்புறம்
தமிழக அரசோட தொடர்ந்து கூட்டணியில் இருக்கீங்க. மதுவுக்கு எதிரான மாநாடு நடத்த போக சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த மதுக்களை விட இப்ப கூடுதலாக திறந்திருக்காங்க. FL2ங்கிற பேர்ல நிறைய இருக்கு.
FL2ங்கிற பேர்ல அதிகமா வந்து மதுக்கடைகள் திறக்குது.
நீங்க எத்தனை முறை அதாவது அரசுக்கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்கீங்க? ஒருவேளை அப்படி இல்லைன்னா உங்களுடைய கூட்டணியில்
இல்லை, நேரடியாக பார்த்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். 2016 திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று உறுதி அளித்திருப்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மறுபடியும் கூட்டணி கட்சி என்கிற அடிப்படையிலே நேரிலே சந்திப்பதற்கு, இதை எடுத்து உரைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே முதல்வர் அவர்கள் வந்த பிறகு, இந்த மாநாடு முடிந்த பிறகு எங்கள் நிலைப்பாட்டை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
இல்ல, தமிழக அரசு பூரண மதுவிலக்கை நோக்கி நகருதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை கூடுதலாக திறந்திருக்காங்க சார்.
அதுதான் அந்த மாதிரி கூடுதலாக வர்றது கவலை அளிக்கிறது. கூடுதலாக படிப்படியாக குறைக்கணுமே தவிர படிப்படியாக கூட்டக்கூடாது.
ஆனா வாழை திரைப்படம் தமிழகத்துல பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கு, தமிழ் திரையுலகில் பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
வெளிநாட்டு பயணம் வந்து சார்.
ஆனா இது ஒரு சமூக படமா பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க மக்கள். இப்போ சிலர் வந்து இது சமூக படமா பாருங்க, வெற்றிமாறனோ மாரி செல்வராஜோ ரஞ்சித்தோ வந்து ஒரு ஜாதிக்கான படம் எடுக்கலாம் விமர்சனம் வந்திருக்கு. ஆனா ஒரு திரையுலக மாற்றத்தை நோக்கி நகரும் போது இந்த ஒரு குற்றச்சாட்டும் உள்ள வருதுல்ல, ஒரு பார்வை சாரி
அதாவது வெற்றிமாறன், ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் போன்றவர்கள் சாதி பெருமை பேசக்கூடிய படங்களை எடுத்ததில்லை. சாதிய கட்டமைப்பை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய, விவாதத்திற்குள்ளாக்கக்கூடிய கருப்பொருளைத்தான் அவர்கள் மையப்படுத்தி படம் எடுத்திருக்கிறார்கள். அதுதான் இப்போது சாதியவாதிகளுக்கு பிரச்சனையாக இருக்கிறதே தவிர அவர்கள் சாதிய வாதத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள் அல்ல. ஒரு புரட்சிகரமான சமூக மாற்றம் இங்கே நிகழ வேண்டும் என்கிற வேட்கை அவர்களிடத்தில் இருக்கிறது. அதனால் அவர்கள் இந்த படங்களின் வாயிலாக தங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள்.
சார், கடந்த காலங்களில் இருந்த அளவுக்கு ஜாதிய பிரச்சனை எல்லாம் இப்ப இல்ல, 90% குறைஞ்சிருச்சு சார்.
திருமணத்துக்கு நேரம் ஆச்சு.
ஆனா இப்ப இந்த போன்ற படம் எடுக்கிறதுனாலதான் இது மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க.
திருமண 90% குறைஞ்சிருச்சா?
இது வந்து மக்களை தூண்டி விடுறதுதான் சொல்றாங்க
99% இன்னும் அப்படியே தான் இருக்குது. 1% தான் நம்ம பேச தொடங்கியிருக்கிறோம். அதுவும் பேச தான் தொடங்கியிருக்கிறோம். இந்திய அளவில் இந்த டிபேட் வந்து விரிவாக்கம் பெறணும், ஜனநாயகபூர்வமாக இது நடக்கணும். இதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி பாவம் புண்ணியம்ங்கிற பேரில் மேல் சாதி கீழ் சாதி என்கிற இந்த கட்டமைப்பை வந்து நியாயப்படுத்துவது தவறானது.
கீழே இருக்கு
ஏன் இப்போ இன்றைக்கி மகாவிஷ்ணுங்கிறவர் பேசுனதில் ஏன் இந்த எதிர்ப்பு வருதுன்னா, பாவ புண்ணியம் இருக்கிறதுன்னு நம்புனா மேல் சாதி கீழ் சாதி இருக்கிறதையும் நம்பி ஆகணும்.
கேளுங்க.
ஏன்னா பாவம் செய்தவர்கள் கீழ் சாதியாகவும் புண்ணியம் செய்தவர்கள் மேல் சாதியாகவும் பிறந்திருக்கிறார்கள் என்பதுதான் அவங்களுடைய ஐதீகம், அவங்களுடைய நிலைப்பாடு.
சமூக நிலை,
அதனால தான் இதை நாம் வந்து விமர்சிக்க வேண்டியிருக்கிறது.
சார்.
சமூக ஒழுக்கத்தை தமிழக அரசு ஒடுக்கி இருக்கிறதா நினைக்கிறேன். ஜாதி பாகுபாடு வந்து தமிழக அரசு ஒடுக்கி இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா? ஏனென்றால் வேங்கைவயல் விஷயம் 2 வருஷமாச்சு, இது வரைக்கும் ஒன்றும் கண்டுபிடிக்காம இருக்கு. இந்த இதுல கடலூர்ல ஒரு மேட்டர் நடந்திருக்கு. தொடர்ந்து இது போன்ற
தமிழ்நாடு பூரா நடக்கு, ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் என்பது திமுக ஆட்சி காலத்தில் மட்டுமே நடக்கிறது என்று நாம் சொல்ல முடியாது. காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. சில வழக்குகளை விரைந்து முடிக்கிறார்கள், சில வழக்குகளில் தேக்கம் இருக்கிறது. உதாரணத்திற்கு நான் அடிக்கடி சொல்வதைப் போல அமைச்சர் நேரு அவர்களின் தம்பி படுகொலை செய்யப்பட்டு பல ஆண்டுகள் ஆகின்றன, இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது போன்ற டெக்னிக்கல் டிலே அப்படிங்கிறது சில நேரங்களில் சில வழக்குகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து திமுக அரசு தான் சாதியை காப்பாற்றுகிறது அல்லது வளர்க்கிறது என்கிற அடிப்படையிலே நாம் இதை பொத்தாம்பதுவிலே ஒரு கட்சியின் மீது அல்லது ஒரு அரசின் மீது மட்டும் குற்றம் சுமத்திவிட முடியாது. எல்லோருக்கும் இதற்கு பொறுப்பு. நாம் ஒவ்வொருவரும் சாதி அடிப்படையில் நிகழக்கூடிய மோதல்களை, முரண்பாடுகளை சரி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.